20 ஓவர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை கைப்பற்ற இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் இன்று பலப்பரீட்சை நடத்த உள்ளன. உலகக்கோப்பை 20 ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடர் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. அதன் இறுதிப் போட்டி இன்று மேற்கிந்திய தீவுகளின் பார்படாஸ் நகரில் நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்கும் இறுதிப் போட்டியில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதவுள்ளன. இந்த தொடரில் தாங்கள் எதிர்கொண்ட அனைத்து போட்டிகளிலும் இரு அணிகளுமே வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் நுழைந்திருப்பதால் இன்றைய ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சம பலம் வாய்ந்த இரு அணிகளில் எது கோப்பையை வெல்லும் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றப் போகிறது என்பது இன்று தெரிந்துவிடும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.